அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெற்ற அறிவியல் துறை மாணவர்களுக்கான இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திட்ட கண்காட்சியில் மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் அருள்மிகு பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் எலக்ட்ரிக்கல், மெக்கானிக், சிவில் பாடப்பிரிவுகளில் பயின்று வரும் மாணவர்களின் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் திட்ட கண்காட்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் குழுவாக இணைந்து உருவாக்கிய பொருட்களின் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை கல்லூரி முதல்வர் கந்தசாமி துவக்கி வைத்து பார்வையிட்டார். மாணவர்கள் உருவாக்கிய சோலார் மூலம் இயங்கும் கார், காற்றாலை மூலம் தண்ணீர் இறைக்கும் இயந்திரம், தொழிற்சாலைகளுக்கு பயன்படும் தானியங்கும் கருவி உள்ளிட்ட பல்வேறு கண்டுபிடிப்புகள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கண்காட்சியை பார்வையிட்ட பலரும் மாணவர்களை பாராட்டினர்.
பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஸ்டால் போட்டிருக்கோம். அதையே எக்ஸ்பிளைன் பண்ணி அங்கே வீடியோ காட்டுவோம்.
சுத்துறதுனால பிஸ்டன் பிஸ்டன் வந்து முன்னாடி பின்னாடி மூவ் ஆகும். அதனால இன்லெட்ல இருக்க இன்லெட்ல வந்து வாட்டர் அடியில் இருக்கும் தண்ணி, அதை வந்து அவுட்லெட் வழியா மேலே வரும்.
கீழேருந்து தண்ணி மேலே கொண்டு வாங்க.
ஆர்எஸ்ஏ, டி டிஎஸ்சி இது மாதிரி நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதில் இது வந்து டாப் மோஸ்ட், இன்னொரு டாப் மோஸ்ட் வந்து அல்காரிதம். இந்த அல்காரிதம் வந்து ஆர்எஸ்ஏவுக்கு சிமிலராக இருக்கும். ஆர்எஸ்ஏ வந்து ஒரு அல்காரிதம் வந்து டா பத்து ப பத்து லைன் பாஸ்வேர்டு வச்சு அது வந்து செக்யூரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இது என்ன பெனிஃபிட்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி பாஸ்வேர்ட்ஸோட பெனிஃபிட் தர மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள்.
போதும் போதும் தம்பி, ஒரு நிமிஷம்.
போதும்.